அனைவருக்கும் வணக்கம். இப்போ நம்ம பார்க்க போகிறது நடுக்கம்பில் தனித்திறன் போட்டிக்கான அடுத்தடுத்த சுற்றுகள் பார்க்கலாம். ஏற்கனவே முதல் பதிவில் பார்த்தீங்கன்னா பல சுற்றுகள் பார்த்துருந்தோம். அதோட தொடர்ச்சியாக இப்போ அடுத்தடுத்த சுற்றுகள் என்னென்னு பார்க்கலாம் வாங்க. முதல்ல பார்த்தீங்கன்னா இந்த தலை சுற்று மட்டும் பார்த்துருந்தோம். இப்போ அந்த தலை சுற்றே பார்த்தீங்கன்னா கொஞ்சம் மாற்றி செய்ய போகிறோம். அங்கே பாருங்க, ஒன் டூ அப்படி எடுக்கணும். பாருங்க, ஒன் டூ. லைட்டாக கையை பெண்ட் பண்ணி அப்படி சுற்றி எடுக்கணும். லைட்டாக பெண்ட் பண்ணி அப்படி சுற்றி, லைட்டாக பெண்ட் பண்ணி அப்படி சுற்றி. இதை வந்து சேர்ந்து போடுறப்ப பார்த்தீங்கன்னா நல்லா அழகாக இருக்கும். அப்படி போட்டு சேர்த்து செஞ்சுக்கலாம். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா பின்பக்கமாக எப்படி எடுக்கிறதுன்னு பார்க்கலாம். இங்கே பாருங்க, ஒன் டூ த்ரீ ஃபோர். அதே தான் ஒன் டூ த்ரீ ஃபோர். பாருங்க, மெதுவாக செஞ்சு காட்டுறேன். இங்க பாருங்க, ஒன் டூ த்ரீ ஃபோர். மறுபடியும் ஆப்போசிட், ஒன் டூ த்ரீ ஃபோர். இந்த மாதிரி மெதுவாக பயிற்சி பண்ணுங்கள். அப்புறம் போக போக கொஞ்சம் ஃபாஸ்ட்டாக. இதுக்கப்புறமா இடுப்பு சுற்றிங்க பாருங்க, ஒன் டூ த்ரீ ஃபோர். அப்படியே opposite, one two three four. இந்த மாதிரி பயிற்சி பண்ணுங்கள். அதுக்கப்புறம் பாருங்கள், தலை சுற்றி, ஒன் டூ த்ரீ ஃபோர். பாருங்க, அப்படியே opposite, one two three four. இப்போ அதை அப்படியே மெதுவாக சேர்த்து செய்ய பாருங்க, ஒன் டூ த்ரீ ஃபோர். பாருங்க, ஒன் டூ த்ரீ ஃபோர். இந்த மாதிரி செஞ்சுக்கலாம். இதுவே opposite, one two three four. இந்த மாதிரி மெதுவாக பயிற்சி பண்ணுங்கள். இந்த சுத்தம் எப்படி இந்த சுத்தம் எப்படி சேர்ந்து பின்பக்கமாக எப்படி எடுக்கலாம்னு பார்க்கலாம். இங்கே பாருங்க, ஒன் டூ த்ரீ ஃபோர். மறுபடியும் செஞ்சு காட்டுறேன் பாருங்க, ஒன் டூ த்ரீ ஃபோர். இதுவே ஆப்போசிட்டில் அப்படி எங்கே பாருங்க, இந்த பக்கம் ஒன் டூ த்ரீ ஃபோர். பார்த்துக்கோங்க, எவ்வளோ மெதுவாக மெதுவாக சொல்கிறேன் பாருங்கள். இங்கே பாருங்கள், ஒன் டூ த்ரீ ஃபோர். அதுவே opposite, one two three four. இந்த சுத்தம் எப்படி அழகாக செய்யலாம்னு பார்க்கலாம் வாங்க. இங்கே பாருங்க, ஒன் டூ த்ரீ four. One two three four. One two three four. One two three four. இந்த மாதிரி பார்த்து மெதுவாக பயிற்சி பண்ணுங்கள். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இந்த காலுக்குள்ளே எப்படி கம்பம் எப்படி எடுக்கலான்னு பார்க்கலாம். இங்கே பாருங்க, டூ த்ரீ ஃபோர். ஃபஸ்ட்டு மெல்ல வாங்க, ஒரு சுற்றி சுற்றிக்கிங்க. One two three four. அப்படியே ஆப்போசிட். One two three four. பாருங்க, ஒன் டூ த்ரீ ஃபோர். பார்த்து கவனமாக பயிற்சி பண்ணுங்கள். இந்த பின்பக்க உருட்டில் இப்போ இந்த சுத்தை வந்து எப்படி பின்பக்கமாக கோர்வையாக சேர்த்து செய்யலாம்னு பார்க்கலாம். இங்கே பாருங்க, ஒன் டூ த்ரீ ஃபோர். பாருங்க, மெதுவாக செய்கிறேன். One two three four. அதுவே அப்படியே இடது காலுக்கு செய்யும். Two three four. பாருங்க, என்ன டைம் செஞ்சு காட்டுறேன். One two three four. அப்படியே ஆப்போசிட். த்ரீ ஃபோர். இதெல்லாம் நீங்கள் சேர்த்து தனித்திறனில் சேர்த்து பயிற்சி பண்ணலாம். இப்போ அடுத்து பார்த்தீங்கன்னா பின்பக்கமாக அதை எப்படி எடுக்கலாம்னு பார்க்கலாம். அதாவது இந்த சுற்றோட சேர்த்து எப்படி சேர்க்கலாம்னு பார்க்கலாம். இந்த மாதிரி பின்பக்க சுற்று போடுறோம். இந்த மாதிரி போடும்போது இங்கே பாருங்க, ஒன் டூ த்ரீ ஃபோர் ஃபைவ். அதே தான் ஆறு இந்த பக்கம் போடுறோம். One two three four five. இந்த சுற்றுகள்லாம் மெதுவாக பயிற்சி பண்ணுங்கள். அதுக்கப்புறம் நாலு வீடு பதினாறு வீடு இதெல்லாம் சேர்த்து கோர்வையாக பயிற்சி பண்ணிங்கனாக்கும் உங்களுக்கு நீங்களே உங்களுக்கு தனியாக ஒரு தனித்திறன் போட்டிக்கான நடுக்கம்பில் தனித்திறன் போட்டிக்கான நிறைய சுற்றுக்கள் கிடைக்கும். பார்த்து மெதுவாக கவனமாக பயிற்சி பண்ணுங்கள். நம்ம வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், மெயினாக கமெண்ட் பண்ணுங்கள். இந்த நடுக்கம்பு சுற்றுலேயே பார்த்தீங்கன்னாக்கோ பகுதி ஒன்றுலேயே நிறைய சுற்றுகள் போட்டிருப்பேன். அதோட லிங்க் பார்த்தீங்கன்னா இந்த வீடியோ கீழே டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கேன். பார்த்து பயிற்சி பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.